தானே வருது பிரியா லைட்டு.
நானே குட்டி தூக்கம் போட்டேன்.
ம்.
நானே ஒரு குட்டி தூக்கம் போட்டேன். அதை கமெண்ட் பண்ணிட்டு பிரியா.
ம். பிரியாக்கு வராது, லேட் ஆகும். அங்க அவ்வளோ ஆகுதா சந்தோஷ்? இங்க 9 ஆக போகுது. Thank you Uma, thank you so much Uma. இல்ல ஹண்டர், சாப்பிடணும்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் ஹரி ஹரி ஹர சுதனா. பேரெல்லாம் வித்தியாசமா இருக்கு. சாப்பிட்டீங்களாப்பா? சிக்கன் கறி சாப்பிடுங்க, என்ஜாய். ஏதாவது கேட்டுருவோம் நல்லா. இல்ல காவியா, எங்க ஆத்துல தோசை.
ஏன் இப்ப போனது உங்களுக்கு
அந்த கரெக்டா வேறு என்னதான் కదా. అక్కడ పెట్టారు మా చేయి నొప్పిగా ఉంది, పెట్టేదా? హాయ్.
ஹாய், என்ன பண்றீங்க? ஹண்டர், உங்க ஆத்துல என்ன ஃபுட்டா?
ம்.
எங்க ஆத்துல வெள்ளம் வந்து செத்துன்னு இருக்காங்க, உங்க ஃபுட்டு கேக்குதா?
தனுஷ் ஹாய்ப்பா. பக்கம் பக்கம் தானே? ஆமாம்.
காவியா, நீ பேக்கையில் தானே வந்திருக்கிற? ஆ சொல்லு. நீ பாய் தானே சொல்லு. ஏழுன்னு இங்க பேர் வேற காவியான்னு.
சாப்பிடணும் வேல்முருகன். நீங்க சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும் நாங்க சாப்பிட்ட.
காவியா.
காவியா மஞ்சியா பச்சையான சந்தோஷ் நேம்.
ஏ லூசு சுந்தரம் சுந்த ஹரிஹரா சுந்தர்னு பேரை வச்சுன்னு என்ன பேரு?
அவனா?
தெரியல.
வெயிட்டா?
அடிச்சு விடு, டைம் மட்டும் அடிச்சு விடு.
என்ன வெயிட்டா?
பேட் கமெண்ட் அந்த அடிச்சு விடு.
போய்.
நான் சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட லேட் ஆகும் புரிகிறதுமா? உங்க நேம் தான் கேட்டிருக்கு. நேம் தாங்க சந்தோஷ்னு இருக்கேம்மா. மறுக்கா மறுக்கா என்னம்மா நேம் கேட்குற?
நீயும் அதுதானே? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, எல்லாம் கிரைண்டிங் பண்ணி வச்சுக்கிறீங்க.
ஏன் அவன் தான் பேக்கிறவனே என்ன பேசுற? டைம் அவுட் கூட டே குரா குட்டா அடிச்சு விட்றா.
போய் தொலைப்போ. அந்த பாம்பை இழுத்து வச்சு வெட்டினா சரியா இருக்கும். போ போ. பைத்தியம். எங்கேருந்துடா வரீங்க டேய்?
ஏம்மா இட்ட சிபிஸ்தான்னு అందంగా సిగ్గు ఎందుకు అట్ట?
என்னால முடியல.
కాసేపు పండుకో చెప్తిని, అది వినలేదు నువ్వు. మరి ఏం చేయమంటావు చెప్పు నన్ను. కొంతసేపు పండుని చెప్తే విన్నావా?
சந்தோஷ், என்ன கதை சந்தோஷ்?
உமா பேசிட்டு இருக்காங்க சந்தோஷ் கிட்ட.
உமா, என்ன ஊரு உமா? உமா, என்ன ஊரு சொல்லுங்க.
కొంతసేపు పండుకో డాడీ, మా ఇట్లా పండుకో. ఏమే?
சமைக்கணும் போய்.
పండుతా వద్దా?
சமைக்கணும்.
தோசை தானே ஊத்தணும், வேற என்ன பண்ண போற?
சாப்பிட போறேன், உனக்கு சுட்டு கொடு.
என்னது முட்டை தோசையா? நாங்க துபாயில இருக்கோம்மா காவியா.